அண்டை நாடான நேபாள நாட்டில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப் உள்ளிட்ட 26 சமூக வலைத்தளங்களை முடக்குவதாக அந்நாட்டின் பிரதமர் KP Sharma ஒலி அறிவித்தார். இந்த அறிவிப்பை அடுத்து நாடெங்கிலும் இளைஞர்களிடமிருந்து கடும் எதிர்ப்பு எழுந்தது. இதனால் நேற்று முன்தினம் போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பித்தன. இதில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள், இளைஞர்கள் என பல்லாயிரக்கணக்கானோர் பங்கேற்றதால் நாடு முழுவதும் பதற்றம் நீடித்தது. இதனையடுத்து போராட்டக்காரர்கள் அந்நாட்டு தலைநகர் காத்மண்டுவில் உள்ள நாடாளுமன்ற வளாகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் அத்துமீற முயன்றனர். இதனால் போராட்டக் குழுவிற்கும் காவல்துறைக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. போராட்டக்காரர்கள் மீது காவல்துறையினர் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 20 பேர் உயிரிழந்தனர். அதோடு 300க்கும் மேற்பட்ட நபர்கள் காயமடைந்தனர். இதனால் ஆத்திரமடைந்த போராட்டக்காரர்கள் நேற்று இரண்டாவது நாளாக போராட்டத்தை தொடர்ந்தனர். இதில் சமூக வலைத்தளங்களுக்கு தடை விதிக்கப்பட்டதை எதிர்த்தும் ஊழலுக்கு எதிர்ப்பு தெரிவித்தும் பிரதமர் KP Sharma ஒலி அரசாங்கம் ராஜினாமா செய்ய வேண்டும் என முழக்கமிட்டனர். போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர் இல்லம் என முக்கிய அரசு அலுவலகங்களுக்கு தீ வைத்து சூறையாட துவங்கினர். இதனால் தலைநகர் காத்மண்ட் கொழுந்துவிட்டு எரிய ஆரம்பித்தது. இத்தகைய சூழலில்தான் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக பிரதமர் KP Sharma ஒலி அறிவித்தார். இதனால் வரலாற்றில் முக்கிய நிகழ்வாக மாறிய இந்த போராட்டம் Gen Z, அதாவது 2K kids தலைமுறையால் ஒரு அரசாங்கமே வீழ்த்தப்பட்டதாக தற்போது உலகம் முழுவதும் பேசப்பட்டு வருகிறது.